மகனே, மகளே, நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் கர்த்தராகிய இயேசு. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள், தோல்விகள், பின்தங்கல்கள், இழப்புகள், அநியாயங்கள் இவை எல்லாம் உன்னை உடைத்துவிட்டதாக நீ நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், இது முடிவல்ல. இது ஒரு புதிய ஆரம்பம். நீ கேட்ட ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். நீ கண்ணீர் விட்டதையும் பார்த்திருக்கிறேன். இரவில் தூங்காமல் கவலையுடன் படுத்ததையும் பிறரிடம் சொல்ல முடியாத அந்த மனவலி நான் உணர்கிறேன். உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு கதையும் எனக்குத் தெரியும். ஏனெனில் நான் உன்னை உருவாக்கினேன். நான் உன்னுடைய இருதயத்தை வாசிக்கிற தேவன். மகனே, உன்னுடைய கடந்த காலத் துயரங்கள் இன்று முடிவடைகின்றன. ஏனெனில் நான் உனக்காக ஒரு புதியதொரு ஆரம்பத்தைத் தருகிறேன். இது என் கிருபையின் பரிசு. உன் கடந்த கால தோல்விகளை மறந்து நான் உன்னை ஒரு புது உயரத்திற்கு அழைக்கிறேன். நீ பாதிக்கப்பட்டவனாக இருக்க முடியாது. நீ என் மகன். நீ என் மகள். உனக்கான ஆசீர்வாதங்களை யாராலும் நிறுத்த முடியாது. உனது எதிர்காலம் நான் எழுதுகிறேன். மனிதர்கள் நிராகரித்தது தேவனால் ஏற்கப்படும். நீ வீழ்ந்திருக்கலாம், ஆனால் மீண்டும் எழுந்து நடப்பாய். நீ நினைக்கிறாய், என்னால் முடியுமா? நான் சொல்கிறேன், முடியும். ஏனெனில் என் பிள்ளைக்கு நான் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். முந்தையவற்றை நினைவு கூராதே, பண்டையவற்றை எண்ணாதே. இதோ, நான் புதியதை செய்கிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று வசனம் பதினெட்டு. அந்த புதியது இன்று உன்னுடைய வாழ்க்கையில் துவங்குகிறது. உன் குடும்பத்தில் அமைதி வராமல் இருந்ததா? இன்று முதல் என் சமாதானம் உன் வீட்டில் நிறைவாக இருக்கும். உன் உடல்நிலையில் நீண்ட நாள் பிரச்சனை இருக்கிறதா? இன்று ஒரு புது சுகமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன். உன் வேலை, தொழில், வருமானம், கல்வி எந்தத் துறையிலும் வீழ்ச்சியிருந்ததா? நான் ஒரு புதிய வாய்ப்பை திறக்கிறேன். தேவனாகிய நான் திறக்கும் வாசலை யாராலும் மூட முடியாது. நீ உணர்கிறாய், நான் ஏமாந்து போனவன்தான். வாழ்க்கை முழுதும் முயற்சி செய்து தோல்வியடைந்தேன். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கையின் பக்கங்களை நான் திருப்புகிறேன். இன்று முதல் உன் கதையின் தலைப்பே மாறும். ஏனெனில் நீ என் பிள்ளை. நான் சொல்வது போல் நீர் ஒரு தலைவனாக நிற்கிறாய். நீ ஒரு புதிய காணொளியைப் போல் ஒளி வீசும் பாதையாக, என் மகிமையை வெளிப்படுத்தும் வாசலாக இருக்கப் போகிறாய். என்று நான் உனக்குச் சொல்லும் வாக்குத்தத்தம், நான் உனக்காக ஒரு புது வாசலை திறக்கிறேன். நீ பின்னோக்கி அல்ல, முன்னோக்கி நடப்பாய்.
மகனே, நீயே ஒரு புதிய ஆரம்பம். உன் வழியில் பழைய கணக்குகளை நான் முற்றிலும் அழிக்கிறேன். பாவம், குற்றம், வெட்கம், தோல்வி இவை அனைத்தையும் என் இரத்தத்தால் துடைக்கிறேன். நீ புதியதாக எனக்குள் உருவாக்கப்படுகிறாய். நீ உன்னை குறைத்து எண்ணாதே. நான் உன்னை உயர்த்துகிறேன். உலகம் புறக்கணித்ததை நான் பெருமைப்படுத்துகிறேன். உனக்காகவே என் திட்டங்கள் உண்டு. நீ வாழ, மகிழ, மகிமை பெறவே. இப்போது என் வார்த்தையை நம்பு. நம்பிக்கை இப்போது உன் உள்ளத்தில் பாயட்டும். உன் கண்களில் விழுந்த கண்ணீர் இப்போது ஒளியாக மாறட்டும். என் கிருபை உன்னை சுற்றிக் கொள்கிறது. என் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. என் புது ஆரம்பம் இன்று உன் வாழ்க்கையில் பூக்கிறது. மகனே, மகளே, நீ ஏற்கனவே பல போராட்டங்களை சந்தித்திருக்கிறாய். நீ சோகத்தையும் ஒதுக்குதலையும் தனிமையையும் பிழைகளையும் நம்பிக்கை இழப்பையும் அனுபவித்திருக்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ ஒரு தோல்வியாளன் அல்ல. நீ என் பிள்ளை. நீ கடைசியாக பார்த்த கதவை மூடியவர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. நான் அந்த கதவை மீண்டும் திறக்கிறேன், அதிலும் சிறந்த கதவுகளை. ஏனெனில் என் கரங்கள்தான் உனது எதிர்காலத்தை உருவாக்கும் கரங்கள். நீ உனது வாழ்க்கையில் சில விஷயங்களை இழந்திருக்கலாம். பணம், உறவுகள், ஆரோக்கியம், சுதந்திரம். ஆனால் நான் உன்னிடம் கூறுகிறேன், நான் உனக்காக எதையும் மீட்டுத் தர முடியும். நான் இழப்புகளின் மீது அதிகாரம் கொண்ட தேவன். நீ தோல்வியில் முடிந்திருக்கிறாய் என்று தோன்றலாம். ஆனால் எனக்குள் தோல்வி என்ற சொல்லே இல்லை. நான் தூண்டுகிற விஷயங்கள் வெற்றிக்கு மட்டுமே அழைக்கும். நீ என் வார்த்தையை நம்புகிறாயா? ஏசாயா அறுபத்தொன்று வசனம் மூன்று இல் நான் கூறுகிறேன், சோகமுற்றவர்களுக்கு என் ஆவியால் சந்தோஷம் தருவேன். அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக அழகை, புலம்பலுக்கு பதிலாக சந்தோஷத்தின் எண்ணெயை, மனச்சோர்வுக்கு பதிலாக புகழின் ஆவியைக் கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில் இந்த மாறுதல் நடக்கிறது. மகளே, நீ நம்பிக்கையில்லாமல் இருக்கக்கூடாது. காரணம், நீ என் கரங்களில் இருக்கிறாய். உலகம் உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். என் கண்கள் என்றும் உன்மேல் உள்ளது. நீ நினைத்த எல்லா திட்டங்களும் நின்றுவிட்டதா? பயப்படாதே. நான் உன்னை குறித்த என் திட்டங்களை நிறைவேற்ற நான் காத்திருக்கிறேன். உனது ஒவ்வொரு முடிவும் என் ஆரம்பத்திற்கு வாயிலாகும்.
நான் உன்னை மறுபடியும் கட்டி எழுப்புகிறேன். உனக்குள் புதுசாயிருக்கும் சிந்தனைகள், புதுசாயிருக்கும் ஊக்கங்கள், புதிய நம்பிக்கைகள் பிறக்கின்றன. என் ஆவி உன் மீது இறங்குகிறது. என் வார்த்தை உன்னுடன் வேலை செய்கிறது. நீ பெற்ற பாசங்களை இழந்திருக்கலாம். நான் உனக்காக உண்மையான உறவுகளை தயார் செய்கிறேன். நீ இழந்த செழிப்பை நினைத்து பரிதாபப்படுகிறாயா? நான் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களோடு உடல், பொருள் சார்ந்த ஆசீர்வாதங்களையும் இருகரங்காலம் கொடுப்பேன். பழையது போய்விட்டது, புதியது இன்று உனக்குள் பிறந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உன் கண்ணீர் கவிதை அல்ல, அது ஒரு சாட்சி. உன் வாழ்க்கையை ஒளி விளக்கமாக நான் மாற்றுகிறேன். நீ அடுத்தவர்களுக்கு ஆறுதலாக இருப்பாய். நீ காணாமல் போனவர்களுக்கு வழிகாட்டுவாய். என் வார்த்தையை ஊற்றுவாய். என் சாட்சியாக நிற்பாய். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உணர்வு உன்னிடம் ஒரு புதிய உற்சாகத்தையும் மன உறுதியையும் தரட்டும். நீ இனி பயப்பட வேண்டாம். இனி யாரையும் நம்ப வேண்டியதில்லை, ஏனெனில் நான் உன் தேவன். நீ இப்போது கேட்ட இந்த வார்த்தை வீணாகாது. இது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருக்கட்டும். உன்னில் நான் தொடங்கிய விஷயம் பெரிதாக வளரட்டும். உன்னுள் நான் விதைத்த நற்செய்தி பலனாக காய்கட்டட்டும். நான் கூறுகிறேன், இன்று உன் வாழ்க்கையின் ஆரம்பம் மட்டுமல்ல, பலருக்கான சாட்சியின் தொடக்கமும். உனது வாழ்வு என் மகிமைக்குரிய கருவியாகும். முடிவில் உன்னிடம் நான் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விலக்க மாட்டேன். நீ பயப்படாதே. நான் உன் தேவன். நீ துணிவாயிரு. நான் உன்னை உதவுவேன். எசாயா நாற்பத்தொன்று பத்து. இது என் சத்தியமான வாக்குத்தத்தம். இன்று உனக்காக ஒரு புதியதொரு ஆரம்பம் என் கரத்தில்.